நான் தான் உங்க சுபின்ஸ் லைஃப்.
இன்னைக்கு நம்ம எப்படியாவது அந்த கடல் கன்னியை பார்க்கணும். இந்த ஊர்க்காரங்கெல்லாம் சொல்கிற மாதிரி உண்மையாகவே கடல் கன்னி இருக்குதா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன ஆன்டிஸ், எல்லாரும் ரெடியா?
சின்ன பொண்ணு, அவங்க எல்லாரும் பார்க்க ஆன்டிஸ் மாதிரி இருக்காங்க, அதனால நீ ஆன்டின்னு கூப்பிடுற. நான் சின்ன வயசு தானடா, என்ன ஏன்டா ஆன்டின்னு கூப்பிடுற?
சரி, அப்போ உங்களை பாட்டின்னு கூப்பிடவா?
ரொம்ப கரெக்டா சொன்ன சின்ன பொண்ணு. இந்த பேரு தான் வசந்தி அக்காக்கு கரெக்டா இருக்கு. நீ வாய மூடு உமா, உங்க எல்லாருக்கும் பொறாம, இந்த வயசுலயும் இவ இப்படி அழகா இருக்காளேன்னு. இவளுக கூட கடலுக்கு வந்தா நாலு மீன் கிடைக்கும், அதை வச்சு இந்த ஒரு வாரத்துக்கு கதையை முடிச்சிடலான்னு பார்த்தா இவளுக்கு அக்கப்போர் தாங்க முடியல.
வசந்தி அக்கா, உங்கள் மைண்ட் வாய்ஸ் இங்கே வரைக்கும் கேட்குது. சரி, நீங்கள் எல்லாரும் தயார் தானே? நம்ம கடல் கன்னியை பார்க்க போகலாமா?
வேகமா கூட்டு வந்து விட்டுருமா, பிள்ளைகள்லாம் வீட்டுல தனியா கிடக்குதுங்க. ஆமா சின்ன பொண்ணு, மாட்டுக்கு வேற தண்ணி வைக்கணும். நாலு மணிக்கானே இங்க வந்து விட்டுரு சின்ன பொண்ணு.
சரி சரி, வாங்க போகலாம்.
வாவ் சின்ன பொண்ணு, கடலுக்குள்ள ரொம்ப அழகா இருக்குல்ல.
எக்கா, இப்போதான் நம்ம கடலுக்குள்ளேயே வந்திருக்கோம். இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் ஏகப்பட்டது இருக்கு.
சரி, அப்ப விறுவிறுன்னு அடுத்த இடத்துக்கு போகமா.
சரி சரி லட்சு, டென்ஷன் ஆகாத, போயிடுவோம்.
ஈ சின்ன பொண்ணு, இந்த மீனெல்லாம் கலர் கலரா அழகா இருக்கு சின்ன பொண்ணு. போகும்போது ரெண்டு காணா தூக்கிட்டு போவோம். என் பிள்ளைகிட்ட கொடுத்தா கப்புல போட்டு ஆசையா வளர்ப்பா.
அப்படியே ரெண்டு திமிங்கலமும் பிடிச்சி கொடுக்குறேன், உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போய் கொடுங்க, அவர் தொட்டியில் போட்டு வளர்க்கட்டும்.
விருதா பொறாம பிடிச்சவ.
சரி வாங்க வாங்க, அடுத்த இடத்துக்கு போவோம். இங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தா எப்படி? என்ன தாய் கிழவி?
அப்படி கூப்பிடாதன்னு சொல்லியிருக்கேன்ல சின்ன பொண்ணு.
சரி சரி, கூப்பிடலை விடுங்க. அதுக்காக ஏன் கண்ணு வாயெல்லாம் இந்த போக்கு போகுது?
ராணி அக்கா, உங்க தலைக்கு மேல என்னதுமா? ஐயோ, என்னதுமா இது?
ஆக்டோபஸ்ன்னு நினைக்கிறேன்க்கா.
ராணி அக்கா, இப்பயும் ஒண்ணு கெட்டு போயிடலக்கா, நம்ம கரைக்கு ஏறிடுவோம்க்கா. இவளுக நம்மளை சாக கொடுக்காம விட மாட்டாளுகக்கா. எனக்கும் பயமாத்தான் இருக்கு லட்சுமி.
அதெல்லாம் யாரும் இங்கிருந்து ஒரு ஆள் கூட கிளம்பக்கூடாது. கடல் கண்ணியை பார்க்காம போகக்கூடாது.
எம்மா, நீ கடல் கண்ணியவும் பாருமா பண்ணியவும் பாருமா, எங்களை ஆள விடுமா.
முடியாது, விட முடியாது. அடுத்த இடத்துக்கு போகலாம் வாங்க.
சின்ன பொண்ணு, உமா எங்க?
அவ எங்கக்கா போனா?
நான் இங்க இருக்கேன். நான் தொலைஞ்சு போயிட்டா என்னை நீங்க தேடுறீங்களான்னு பார்த்தேன். பரவாயில்ல பரவாயில்ல, என்னை தேடுறீங்க.
அப்படியே தொலைஞ்சு போயிட வேண்டியதானே உமா.
எம்மா, எதா இருந்தாலும் கொஞ்சம் இங்கிட்டு வந்து பேசுமா தாயே. ஏங்கா என்னை காணும்னு ரொம்ப பதறிட்டீங்களா? அது இல்லம்மா, கொஞ்சம் மண்டையை திருப்பி அங்கிட்டு பாரு. சரி சரி, நீட்டாம வாங்கம்மா தாய்களே, அடுத்த இடத்துக்கு போயிட்டு வேமா வீட்டை பார்த்து போவோம். சின்ன பொண்ணு, இது பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு பாரேன்.
துட்டுறாதீங்கக்கா, அதுக்காக கடிச்சு கடிச்சு வச்சிட போது.
தொடலம்மா தாயே. ஏன் சின்ன பொண்ணு, இங்க பின்னாடி ஒரு கப்பல் இருக்கே, இது எப்படி?
டைட்டானிக் படம் பார்த்துருக்கீங்களாக்கா? அதில் உள்ள கப்பல் ஆக்சிடென்ட்ல எப்படி கடலுக்குள்ள முங்கும், அந்த மாதிரி இந்த கப்பலும் முங்கிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் சின்ன பொண்ணு, அப்ப இறந்து போனவங்க எல்லாம் இங்கதான் இருப்பாங்களா? ஐயோ, அப்ப உங்களோட ஆவியெல்லாம் இங்கதான் சுத்துமா? ஆவியெல்லாம் உனக்கு ஏமாத்திர வசந்தி, நீ வேற சிரிப்பு காட்டிக்கிட்டு. ஏங்கா என்ன பார்த்தா என்ன பேய் ஓட்டுறவ மாதிரியா இருக்கு? ஏ விடுங்கம்மா, வாங்க போவோம். அவங்களெல்லாம் ஏதாச்சும் சொன்னா மட்டும் போதும், அப்படியே காதுல விழாத மாதிரி போயிடுறது. சின்ன பொண்ணு, பக்கத்துல நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
எப்படிக்கா சொல்றீங்க?
இல்ல சின்ன பொண்ணு, இந்த இடம் எவ்வளவு அமைதியா இருக்கு பாரு. நம்ம அப்ப கடலுக்கு ரொம்ப ஆழத்துக்கு வந்துட்டோம். அடுத்து நம்ம கடல் கண்ணியை வேகமா பாத்துருவோம்னு தோணுது.
அப்படியாக்கா?
என்னாச்சு ராணி அக்கா? இல்ல, இப்ப இங்க யாரோ ஒரு அக்கா மீன் மாதிரி Dress போட்டு அப்படியே கடல்ல நீந்தி போச்சு, நான் பார்த்தேன். ஆமாக்கா, நானும் பார்த்தேன்.
அப்ப அது நிச்சயம் கடல் கன்னியாதான்க்கா இருக்கும். வேமா வாங்க போய் பார்ப்போம்.
வாவ் சின்ன பொண்ணு, இந்த அக்கா எவ்வளோ அழகா நீந்தி போகுது பாரேன்.
ராணி அக்கா தள்ளுங்கக்கா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
சரிம்மா சரிம்மா. இதுதான் கடல் கன்னியா சின்ன பொண்ணு?
ஆமாம்மா, எவ்வளோ அழகா இருக்காங்கல்ல. நம்ம ஊர்ல யாருமே இவங்க முகத்தை பார்த்ததே இல்லை உமா. நம்மளாச்சும் பார்ப்போமா?
அந்த பொம்பளை தான் இந்த ஓட்டம் ஓடுதே, அதை எப்படி போய் பார்க்க முடியும்? ஆமா, ஏன் சின்ன பொண்ணு அந்த அக்கா நம்மளை பார்த்து பயந்து ஓடுது?
அவங்களுக்கு மனுஷங்கன்னா அலர்ஜி போலக்கா.
இந்தாம்மா பொண்ணு, கொஞ்சம் தலைக்கு என்ன என்ன வைக்கக்கூடாது, செம்பட்டை அடிச்சு போய் கிடக்கு.
அப்போ லெச்சு, அடுத்த தடவை வரும்போது கையில் எண்ணெய் பாட்டிலோட வந்துருங்க. அப்போ தான் நல்லா தலை சீவி கனகாமர பூ வச்சு விட்டுறலாம்.
நான் ஏன் உன் கூட வரப்போறேன்? சரி விடுங்கம்மா, அந்த அக்காவை கொஞ்சம் முகத்தை காட்ட சொல்லுங்க. அக்கா, அந்த அக்கா ரொம்ப ஃபாஸ்டா ஓடுதுக்கா.
ஆடடே, அந்த அக்கா கூட்டத்தில் மாயமா மறைஞ்சு போச்சே. எம்மா எல்லாரும் வாங்கம்மா, வெளியேறுவோம். பெரிய பெரிய மீனா வர ஆரம்பிச்சிருச்சு. ஆமா சின்ன பொண்ணு, அதான் கடல் கண்ணியை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் வெளியேற வேண்டியதுதான். பாரு, பெரிய பெரிய மீனாக வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமும் இங்கே இருந்தோம் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
சரிக்கா சரிக்கா, வாங்க போவோம்.
ஏன் சின்ன பொண்ணு, இந்த பெரிய மீனை பிடிச்சிட்டு போய் குழம்பு வச்சா நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்கும்க்கா. அதை விட இப்போ நம்மளை நோக்கி ஒன்று வருது பாருங்க, அதை அடித்து குழம்பு வைங்க, சூப்பராக இருக்கும்.
சின்ன பொண்ணு சிரிக்குது சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, அதுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆனா அதை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கேம்மா. உங்களுக்கு யாரையுமே சிரிச்சு பார்த்துடக்கூடாது, எல்லாரும் உங்களை மாதிரி உருன்னே இருக்கணும். சின்ன பொண்ணு, கறி போட்டா ஒரு மாசம் வச்சு திங்கலாம் போல சின்ன பொண்ணு. வசந்தி அக்கா, குழம்பு வச்சா எனக்கும் கொஞ்சம் கொடுங்கக்கா. நான் சுறா மீனெல்லாம் சாப்பிட்டதே இல்லைக்கா. ஆ பாப்போம் பாப்போம். முத நான் அது கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கிறேன். ஹலோ, என் பேர் வசந்தி, உன் பேர் என்ன?
ஐயோ,
எல்லாரும் ஓடிங்கம்மா.
எல்லாரும் திரும்பி பார்க்காம ஓடுங்க, கரையில போய் தான் நிற்கணும்.
ஐயோ ராணி அக்கா, நான் காலையிலே சொன்னேன்லக்கா, இவளுகளை நம்பி எங்கேயும் போவேணான்னு. கேட்டிங்களாக்கா? கொஞ்ச நேரத்துல சாக கொடுக்க தெரிஞ்சாளுகக்கா. நான் ஏதோ சின்ன பிள்ளைங்க ஆசையா கூப்பிடுதுன்னு நினைச்சேன் லட்சுமி. இப்படி நடக்கும்னு தெரிஞ்சா நானும் வந்திருப்பேனா லட்சுமி. சரி விடுங்கம்மா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு நினைச்சுக்குவோம். அதுவும் சரிதான்க்கா. வசந்தி, நீயும் எதுவும் நினைச்சுக்காத விடுமா. அது இல்லக்கா, இவ்வளோ தூரம் போயும் ஒரு நாலு மீன் கூட குழம்புக்கு எடுக்காம வந்துட்டோமே, அதை நினைச்சாதான்க்கா கஷ்டமா இருக்கு. அவளெல்லாம் அடிச்சு கொல்லுங்கக்கா. அம்மா அடிச்சு கொல்லுற ஆளுகளே.
கொஞ்சம் விட்டுருந்தா அந்த சுறாவுக்கு எல்லாரும் இரையாயிருப்போமே நாங்கெல்லாம் பதறிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்னடானா குழம்பு வைக்க மீனை பிடிச்சிட்டு வரலன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. போங்க தொலைஞ்சு. வாங்கக்கா, நம்மலாம் போவோம்.
என்னையும் கூட்டிட்டு போங்க சின்ன பொண்ணு.
தூக்கி கடலுக்குள்ளே போடாமல் போறேனேன்னு சந்தோஷப்படுங்க. கூட்டிகிட்டு போகணுமாம்ல, கூட்டிட்டு.
உன் குத்தமா என் குத்தமா, யார நானும் குத்தம் சொல்ல.